அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். எனது புது கவிதை நூல் ஆனந்த அந்தாதியிலிருந்து கவிதைகள் பாகம் இரண்டு. கொண்டேன் அவனோடு நல்லுறவு, கொடுத்தான் அவனை புத்துணர்வு. கண்டேன் காதல் கனியமுது, களித்தேன் கிடைத்த வரமிது. வரமிது வாழ்வில் வசந்தமாய் வருமென இருந்தேன் இன்பமாய். சுகமது தங்கும் இனிமையாய் சூழட்டும் எங்கும் நலமாய். நலமாய் நாட்கள் செல்ல நல்லுயிரே உனது அன்பில் கரைய சுகமாய் மீட்டும் தாபம் சுந்தரனிடம் தொலைத்தேன் என்னை. என்னை அறியாமல் இருந்தேன், தன்னை உணராமல் திரிந்தேன். பெண்மை உரைத்திடத் தெளிந்தேன், பேதை உனக்காய் கரைந்தேன். கரைந்தேன் உன்னுள் மெழுகாய், கவர்ந்தாய் என்னை முழுதாய். கடந்தேன் காதல் வெள்ளத்தை, கலந்தாய் எனது உள்ளத்தில். உள்ளத்தில் மறைத்த நினைவுகள் உணர்த்திடும் உன்னத வரவுகள். எண்ணத்தில் உதித்த எழில்கள் என்றென்றும் உயரிய அருள்கள். அருள்கள் யாவும் பெறுவாய் அனங்கனே உண்மை உணர்வாய். அழைத்திடும் மனதின் ஏக்கம் அகத்துள் இயல்பாய் தாக்கும். தாக்கும் அலைகள் காக்கும், தாகம் தணித்திட பார்க்கும். தாவும் எண்ணத்தில் மின்னும் தாமரை போன்ற கன்னம். அடுத்த பாகத்தில் தொடர்கிறேன். நன்றி.